ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ திரும்புற பக்கம்லாம் பசங்களை பொறுத்த வரைக்கும் நருட்டோ நருட்டோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸா இருந்துச்சு. அதே தீம்ல இங்க ஒரு ஷாப் ஓபன் பண்ணிருக்காங்க. வாங்க, அந்த ஷாப்பை பத்தி பார்க்கலாம். இவங்க கிட்ட என்னென்ன மெனு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டில 8 ஐட்டம்ஸ் இருக்கு.
பன்
ப்ரௌனில நாலு வெரைட்டி, மொஜிட்டோ மூணு ஃபிளேவர், வேஃபல் மூணு ஃபிளேவர், அதுக்கு தகுந்த மாதிரி தனித்தனி வேஃபலா இருக்கு. நம்ம மயிலாடுதுறையில புது கான்செப்ட்ல ஓபன் பண்ணிருக்காங்க. இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாலுகா ஆபீஸுக்கு ஆப்போசிட்ல இந்த ஷாப் இருக்கு.
வீட்டில் வேறு சரி எல்லாரும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, சரி நான் மட்டும் வீட்டில் சும்மா தண்டமாக உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு வந்து திட்டிகிட்டே இருந்தாங்க, ஏதாச்சும் பண்ணு, எங்கேயும் போக மாட்டேங்கிற, வேலைக்கு போனாலும் எங்கேயும் சரியாக போக மாட்டேங்கிற. சென்னையில் இருந்தேன் ஃபஸ்ட்டு. சென்னையில் வந்து என்னால் ஸ்டே பண்ணி தனியாக இருக்க முடியல. சரி நாமளும் ஏதாச்சும் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு என் அண்ணா இது பண்ணிகிட்டு இருந்தார், தெரிஞ்ச அண்ணா, அவர் கூட சேர்ந்து அப்படியே கற்றுக்கிட்டு இங்கே பண்ணிட்டு.
Super bro.
நம்ம கடையை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு வந்து 30% டிஸ்கவுண்ட் பண்ணுவோம்.
இவங்களோட இன்ஸ்டா ஐடி சோட்டு டெசர்ட்டை நீங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா 30% டிஸ்கவுண்ட் உண்டு. இந்த ஷாப்ல நம்ம ரெண்டு ஐட்டம் ட்ரை பண்ணியிருந்தோம். ஒன்னு ப்ரௌனி ஓவர்லோடட் கப் ட்ரை பண்ணியிருந்தோம், வேற லெவல்ல இருந்துச்சு. நெக்ஸ்ட் டபுள் சாக்கோ பன் வந்து ட்ரை பண்ணியிருந்தோம், அதுவுமே அல்டிமேட்டா இருந்துச்சு. கிட்டத்தட்ட நான் சாப்பிட்ட வரைக்குமே எல்லாமே டேஸ்டா தான் இருந்துச்சு. கண்டிப்பா மயிலாடுதுறையில இருந்தீங்க அப்படின்னா இந்த ஷாப்புக்கு ஒருத்தர் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலுக்கு லைக் தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா.